ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. Thanks to universe. ஏன்னா இப்போ சொல்ல போகிற விஷயம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. பிறக்க போகிற இந்த 2026ஆம் ஆண்டு எல்லாருக்குமே நல்ல ஆண்டாக அமையணும், நினச்சது நடக்கிற ஆண்டாக அமையணும் அப்படின்னு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கலாங்க. ஏன்னா பிறக்க போகிறது 111 manefestation டேவாக நியூ இயர் வந்து பிறக்க போகுதுங்க. ஒரு சூப்பரான நாள், பிரபஞ்ச பேராற்றல் நிறைந்த நாள். இந்த நாளில் நம்ம எந்த மாதிரியான மேனிஃபெஸ்டேஷன் பண்ணோம் அப்படின்னா நம்ம கேட்டது கிடைக்கும். அது மட்டுமே இல்லாமல் இப்போ 111 அப்படின்ற நம்பரை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணுங்க. தேவதை எண் 111 அப்படின்றது நம்மளுடைய எண்ணங்கள் மிக விரைவாக நிஜமாக போகுது அப்படின்றத குறிக்கிற ஒரு சக்தி வாய்ந்த அறிகுறி. பிரபஞ்சம் நமக்கு காட்டுற ஒரு அறிகுறிங்க. நம்ம வாழ்க்கையில் ஒரு புதுசாக கதவு திறக்க போகுது. அது புது வேலையாக இருக்கலாம், புது உறவாக இருக்கலாம், இல்லை புது முயற்சியாக இருக்கலாம். ஏதோ ஒன்று புதுசாக நம்ம வாழ்க்கையில் வரப்போகுது அப்படின்ற அர்த்தத்தை குறிக்கிறது தான் 111, புதிய தொடக்கங்க. நம்ம எண்ணங்களுடைய வலிமை, நம்ம எதை பற்றி ஆழமாக சிந்திக்கிறோமோ அது வந்து நம்ம வாழ்க்கையில் நடக்கும். அதனால் எதிர்மறையான எண்ணங்களை தவிர்த்துட்டு நேர்மறையான எண்ணங்களை நம்ம சிந்திக்கணுங்க. பிரபஞ்சம் நாம் சொல்கிற கோரிக்கைகளை எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருக்குது அப்படின்றதோட அடையாளம் தான் இது. நம்மளுடைய உள்ளுணர்வை கவனித்து செயல்பட வேண்டிய நேரம் இது. இப்போ நம்ம வெளியே எங்கேயாவது போகிறோம், டக்குன்னு நம்ம முன்னாடி பார்க்குறோம் ஒரு வேனோ பஸ்ஸோ லாரியோ ஏதோ ஒன்று போகுது அப்படின்னா அதில் வந்து 111 நம்பர் அப்படின்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஃபோன் எடுத்து பார்க்குறோம், 111 1 மணி 11 நிமிஷம் இருக்கும். இதெல்லாம் எதேச்சியாக நடக்கணும். நாமளாக டைம் செட் பண்ணி எல்லாம் பண்ணக்கூடாதுங்க. எதேச்சியாக இந்த 111 அடிக்கடி ஒரு நாளைக்கு ஒரு 2 தரத்துக்கு மேலே நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்கிற விஷயம் இதுதாங்க. அதாவது 111 அப்படின்றது நம்மளுடைய கனவுகளை நனவாக்க இதுதான் சரியான நேரம் அப்படின்றத பிரபஞ்சம் நமக்கு வழங்குகிற ஒரு பச்சை கொடி இந்த 111 அப்படின்ற நம்பருங்க. பிறக்க போகிற இந்த 2026ஆம் ஆண்டும் 111 manefestation டேவாகவே நமக்கு அமைஞ்சிருக்குங்க. ஏன்னா 1/1/2026, 2026 கூட்டம் அப்படின்னா 10 வருங்க. ஸோ நமக்கு 111 manefestation டேவாக நமக்கு அந்த நாள் அமையுதுங்க. ஒரு சூப்பரான நாள். இதிலெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, மேனிஃபெஸ்டேஷன் மேலே நம்பிக்கை இருக்குது, இந்த பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் இதை ஃபாலோ பண்ணலாம். இது மேலெல்லாம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னா இதோட வீடியோவை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் பிரபஞ்சத்து மேலே நம்பிக்கை வச்சுருந்தீங்க அப்படின்னா thanks to universe அப்படின்னு கமெண்ட் பண்ணிவிட்டு வீடியோவை வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ நீங்கள் ஆன்மீகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சரியான பாதையில் தான் போகிறீங்க அப்படின்னும் உங்களுடைய ஆன்மீக பயணம் அடுத்த கட்டத்துக்கு போகுது அப்படின்றத உணர்த்துது தான் இந்த 111ங்க. ஸோ நமக்கு வந்து இந்த 111 அப்படின்றது ஒரு சூப்பரான ஒரு தேவதை எண். அந்த நாளில் நம்ம என்ன பண்ணலாம், முதல்ல என்ன பண்ணலாம் சொல்லிட்டு, ஒருவேளை நீங்கள் 222 பார்க்குறீங்க, 333 பார்க்குறீங்கன்னா அதுக்கு என்ன பலன்றதை நம்ம அடுத்து பார்க்கலாங்க. அன்றைக்கி என்ன பண்ணலாம் அப்படின்னா 1/1 நைட் வந்து 12 மணிக்கு நமக்கு 2026 பிறக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் கரெக்டாக 1 மணி 11 நிமிஷத்துக்கு உங்களுடைய அஃபர்மேஷனை வந்து இந்த யூனிவர்ஸ் கிட்ட சொல்லலாங்க. நீங்கள் வாய்மொழியாகவும் சொல்லலாம், இல்லை உட்காந்து எழுதவும் எழுதலாம். ஒரு பேப்பரில் உட்காந்து உங்களுக்கு என்ன தேவையோ அந்த அஃபர்மேஷனை எழுதி யூனிவர்ஸுக்கு thanks சொல்லணுங்க. முதல்ல நம்ம thanks சொல்கிறதுக்கு மறக்கவே கூடாதுங்க. போன இந்த 2025ஆம் ஆண்டுலேருந்து என்னுடைய கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாமே போயிடுச்சு. பிறக்க போகிற இந்த 2026ஆம் ஆண்டு, பிறந்திருக்கிற இந்த 2026ஆம் ஆண்டு எனக்கு எல்லாமே இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருச்சு. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எனக்கு கிடைக்க வேண்டிய பணம், பதவி உயர்வு, அதுக்கப்புறம் வீடு, வாசல், காரு, இந்த மாதிரி நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் கொடுத்துருச்சு. அதெல்லாம் இந்த பிரபஞ்சம் எனக்கு நிறைவாக கொடுத்துருக்கு. இந்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப நன்றி அப்படின்னு எழுதலாங்க. ஏதாவது அஃபர்மேஷன் அப்படின்றது ஒரு லைனில் எழுதலாம். எனக்கு எல்லாமே கிடச்சிருச்சு, எல்லாம் கொடுத்து இந்த பிரபஞ்சத்திற்கு ரொம்ப ரொம்ப நன்றி, 111 அப்படின்னு எழுதி யூனிவர்ஸுக்கு thanks சொல்லி உங்களுடைய அஃபர்மேஷனை எழுதலாம். இல்லை மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம். ஆசைப்பட்டதெல்லாம் நடந்துருச்சுன்னா நீங்கள் எப்படி சந்தோஷமாக இருப்பீங்க? அந்த மனநிலைமையில நல்லா விஷுவலைஸ் பண்ணிவிட்டு எழுதுறதோ சொல்கிறதோ உங்களுடைய விருப்பம்தாங்க. நம்ம சொல்கிறத விட எழுதுறதுக்கு பவர் அதிகம்னு சொல்லுவாங்க. ஸோ எழுதலாம். இப்போது நைட்டு 1:11க்கு உங்களால் செய்ய முடியல அப்படின்னா அன்னைக்கு வியாழக்கிழமை மதியம் 1:11க்கு அந்த டைமிங்கில் செய்யலாங்க. அந்த டைம்லாம் எங்களால் செய்ய முடியாதுன்னா எப்போ டைம் கிடைக்குதோ அந்த 1ஆம் தேதி, அதாவது ஜனவரி 1, 2026 எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் ஒரு 10 நிமிஷம் உங்களுடைய ஆசையை இந்த யூனிவர்ஸ் கிட்ட சொல்லுங்கள், எழுதுங்க. ஒரு எண் வந்து 2 முறைக்கு மேலே வந்தாலே அது வித்தியாசமாக பார்க்கப்படுங்க. அது கதவு எண்ணா இருக்கலாம், தொலைபேசி எண்ணா இருக்கலாம். இது நிறைய பேருக்கு அதிர்ஷ்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. ஒவ்வொரு வருஷமும் வருஷம் பிறக்கும்போது சில உறுதிமொழிகளை நம்ம எடுத்துப்போம். நான் இதெல்லாம் செய்ய மாட்டேன், இதெல்லாம் செய்வேன் அப்படின்னு சொல்லி அதை கண்டினியூ பண்ணுவோமா அப்படின்னா அது கொஞ்சம் டவுட்டு தாங்க. ஸோ நீங்கள் என்ன உறுதிமொழி எடுக்கிறீங்களோ அதோட தினமுமே ஒரு 5 நிமிஷம் இந்த யூனிவர்ஸ் கிட்ட பேசுகிறேன், இந்த யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்கிறேன் அப்படின்ற ஒரு அஃபர்மேஷனும் எடுத்துக்கோங்க. அதை ஃபாலோவும் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஃபாலோ பண்ண பண்ண அந்த யூனிவர்ஸ் கொடுக்குற அந்த அறிகுறிகள் நமக்கு நல்லா தெரியுங்க. யூனிவர்ஸ் நமக்கு கொட்டி கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நமக்கு தான் அது வந்து வாங்கிக்கிறதுக்கு தெரியலைங்க. ஸோ இதனுடைய ஹம்பிள் ரிக்வஸ்ட், இந்த வருஷம் எல்லாருமே தினமுமே ஒரு 5 நிமிஷம் இந்த யூனிவர்ஸ் கிட்ட பேசுகிறோம், யூனிவர்ஸ்க்கு நன்றி சொல்கிறோம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஒன்றும் இல்லைங்க, இந்த யூனிவர்ஸ் நான் கேட்டதெல்லாம் கொடுத்துருச்சு, நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன், இந்த யூனிவர்ஸுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அவ்வளோதான். ஒரு 5 நிமிஷம் சொல்லுங்கள். இப்போ ஒவ்வொரு எண்ணுக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்குது அப்படி இல்லைங்களா? இப்போ 222 நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் கண்ணுக்கு 222 தெரியுது அப்படின்னா சரியான நேரத்தில் சரியான இடத்துல நீங்கள் அந்த இடத்துல இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தங்க. இப்போ 333 நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் பாதுகாக்கப்படுறீங்க, யாரோ ஒருத்தரால் பாதுகாக்கப்படுறீங்க, அப்படி இல்லைன்னா நல்வழிப்படுத்தப்படுறீங்க அப்படின்னு அர்த்தங்க. இப்போ 444 பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கை எப்படி போகுதோ அப்படியே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தங்க. 555 அப்படின்ற என்ன பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா நீங்கள் தயாராக இருங்க, உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு புது விஷயம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தங்க. இப்போ 666 பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வளர்வதுக்கு அதுதான் சரியான நேரம். ஆக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை அப்பொழுதே செஞ்சிடுங்க. இல்லைன்னா உங்களுடைய அந்த விஷயத்தில் திரும்ப எப்போவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வந்துடும் அப்படின்னு அர்த்தங்க. 666 பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன செய்கிறோமோ அதை வந்து உடனே செஞ்சிடணும், அதை வந்து தள்ளி போடக்கூடாதுங்க. இப்போ 777 அப்படின்னு என்ன நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அது அதிர்ஷ்டத்தை குறிக்குங்க. ஆக உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரப்போகுது அப்படின்னு அர்த்தங்க.
888 அப்படின்ற என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்திற்கு ஏற்றது போல் மாறக்கூடிய நபர் அப்படின்னு அர்த்தங்க. 999 அப்படின்ற என்ன நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நினச்சி குழப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். ஆக அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்ற ஒரு அர்த்தத்தை தான் இந்த எண் வந்து உங்களுக்கு தெரிவிக்குது, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லுது அப்படின்னு அர்த்தங்க.
ஒரு நாளைக்கு 2 தரத்துக்கு மேலே இந்த மாதிரி எண்களை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அதுக்கு இதுதான் அர்த்தம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கலாங்க. இன்றைக்கி வந்து வீடியோவில் நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் பலனடையட்டும். மறுபடியும் எல்லாருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். எல்லாரும் இந்த வருஷத்தில் சந்தோஷமாக இருப்பாங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.